நாம் பார்க்குற இந்த செடி திராட்சை கொடி தாங்க, கருப்பு திராட்சை தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காய் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மொதல் துளிரில் வந்து பார்த்திங்கன்னா லீப்புக்கு நடுவில் ஒரு ரெண்டு மூணு கொத்து வருங்க. அதுக்கப்புறம் அந்த கொடி கண்டினியூவாக போயிட்டே தான் இருக்கும், அதில் காய் வைக்காது. இது ஃபஸ்ட்டு வைக்கும்போது நல்லா கொத்து கொத்தாக பூ வந்து வெடித்து அதுக்கப்புறம் பிஞ்சா மாதிரி தான் பழுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த கொடி கண்டினியூவாக போயிட்டே இருக்கிற கொடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். நம்ம பழம் பழுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் கழித்து அந்த கொடியை நல்லா கருப்பாக இருக்கிற இடத்துல கட் பண்ணி விட்டிங்கன்னா மறுபடியும் இதே மாதிரி துளிர் வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிடும். கொடி நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா காய் காய்க்காதுங்க. ஸோ நம்ம கடையில் வாங்குறத மேக்ஸிமம் மருந்தில் டிப் பண்ணுறதுனால தான் ஒன்றாவே எல்லாமே பழுக்கும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக தான் பழுத்துட்ருக்கும். நம்ம மருந்து இல்லாத சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வீட்டை நான் ஒரு செடி வச்சு வளர்க்கலாம். மாடி தோட்டத்தில் நம்ம பெரிய பா பாட்டில் வச்சு வளர்க்கலாங்க. ஸோ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்காக ஃபுல் சாயிலோட கொடுக்கலான்னு இருக்கும். எழுபது ரூபாய்க்கு உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில் ஃப்ரீ ஷிப்பிங்காக கொடுக்க போகிறோம். எல்லா செடியிலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஞ்சு பூவோட தாங்க இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.